அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எந்த ஒரு பறவையுமே தனக்கு தான் அடைக்கலம் புகுந்திருக்கக்கூடிய அந்த மரக்கிளைகளை முழுமையாக நம்பாது. மாறாக அது தன்னுடைய சிறகை தான் முழுமையாக நம்பும். அதுபோன்று நான் ஒரு மனிதன் தான் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை முழுமையாக நம்பாமல் தன்னை முழுமையாக நம்ப வேண்டும் என்று இறைவன் இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். நபி தோழர் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் அவர்களை கொண்ட ஈமான் கொண்ட இறை விசுவாசிகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காண்டி வர்றாங்க. வந்து சொல்கிறாங்க, உங்களை ஈமான் கொண்ட ஒரே காரணத்திற்காக மக்காவில் உள்ள தலைவர்கள் எல்லாம் எங்களை மோசமான முறையில் நடத்துகிறாங்க, ரொம்ப வேதனைப்படுத்துகிறாங்க என்ன சொல்லக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் மதீனாவுக்கு இடம்பெயர்ந்து விடுங்கள், புலம்பெயர்ந்து விடுங்கள் என்ன சொல்லக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு மக்காவில் தானே வீடு வாசல்கள்லாம் இருக்குது, சொந்த பந்தங்கள்லாம் இருக்குது, மதீனாவுக்கு போனால் எங்களுக்கு யார் உணவு தருவா, குடிக்க தண்ணி தருவா என்ன சொல்லக்கூடிய நேரத்தில் தான் இறைவன் சூரத்தில் அன்கபுத்தினுடைய 60வது வசனத்தை இறக்கி வைக்கிறான். வகையும் தாபத்தின் லா தஹ்மில் ரிஸ்கஹா, எந்த ஒரு ஜீவராசியுமே தனக்குண்டான அந்த உணவை தம் முதுகில் சுமந்து தெரிவது கிடையாது. இறைவன் தான் அந்த ஜீவராசிக்கும் உணவு தருகிறான், உங்களுக்கும் இறைவன் தான் உணவு தருகிறான். முதல்ல உங்களை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்க, பிறகு உங்களை படைத்த இறைவனை முழுமையாக நம்புங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் என்கிறான் இந்த வசனத்தில்.